ஸ்டாலின் ஐயா, நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க, இல்லை ஒரு லட்சம் கூட கொடுங்க, வாங்கிக்கிட்டு நாங்கள் டிவி கேக்கு தான் போடுவோம், விஜய்க்கு தான் போடுவோம், விஜய்க்கு தான் போடுவோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேள்வி இல்லை. எங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு. நாங்கள் அடுத்து புதுசாக அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்குறோம்.
ஆட்சி மீது பயம், மக்கள் மீது அக்கறையிலே ஆட்சி மீது மக்கள் மீது பயம் இருந்தா நீ எனக்கு அஞ்சாயிரம் ரூபாயில நீ எனக்கு கொடுக்கவே வேணாம், விலைவாசி கம்மி பண்ணு, விலைவாசி கம்மி பண்ணி நீ எனக்கு அதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குற, விலைவாசியை கம்மி பண்ணுங்க.
ஆட்சி மீது பயம். இப்ப லஞ்சம் கொடுக்க லஞ்சம் கொடுக்குறாங்களா?
இந்த ஃப்ரீ பஸ்ஸுன்னு ஒன்று விட்றாங்க பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் ஒரு ஒரு கண்ட்ராக்டரோ அவருக்கு வேலை நாங்கள் செய்கிறோம். இங்கே எங்களுக்கு ஃப்ரீ எதுவுமே வேணாங்க, இலவசம் வேணாங்க. அவங்க இலவசம் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் சாப்பிடாமையா இருக்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் கூட வரல.
ஐயாயிரம் ரூபாய் வந்தது. எங்கள் தலைவருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள்லாம் எல்லாரும் சந்தோஷப்படுறோம்.
எல்லாருக்குமே ஃபைவ் தௌசண்ட் வந்திருக்கு, எனக்கு வரவே இல்லை. அந்த தௌசண்டும் வரவே கிடையாது. ஏன் வரலன்னு எனக்கு தெரியாது. நான் ரெண்டு வாட்டி அப்ளை பண்ணிட்டேன். எனக்கும் என் பேரில் எதுவுமே கிடையாது. எதுக்கு வரல?
அதை கேளுங்க.
நல்லா வசதியாக இருக்கவங்க, வீடு வாசல் வச்சுருக்கவங்களுக்குலாம் வருது, எங்களுக்கு வரல. நல்லா இருக்கவங்களுக்குலாம் வருது, ஆனால் வரல. அவங்க என்ன சொன்னாங்க, வீடு இருக்கக்கூடாது, ஃபோர் வீலர் இருக்கக்கூடாதுன்னாங்க. எனக்கு இல்லையே, ஆனால் ஏன் வரல?
உங்களை பார்த்தா பணக்காரங்க மாதிரி தெரியுது.
பணக்காரங்க ஏன்னா கவரிங்கு. நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக நான் சொல்கிறேன் பாருங்க, என் வீட்டில் என் பாட்டன் என் முப்பாட்டன் வாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி என் அப்பா, எங்கள் தாத்தா, என் குடும்பமே dmk தான் ஓட்டு போட்டிருக்காங்க. நானும் அப்படி தான் போட்டேன். ஆனால் நான் இனிமேல் dmk ஓட்டு போட மாட்டேன், போட மாட்டேன்.
எதனால?
திராவிட மாடலுங்க.
எனக்கு பிடிக்கலங்க, நான் போடல. நான் விஜய்க்கே போகிறேன்.
எத எத
ஆக்சுவலாக நான் விஜய் ஃபேன் கிடையாது, ஓகேங்களா? நான் விஜய் ஃபேன் சுத்தமாக கிடையாது. ஆனால் இப்போ நானே விஜய் ஃபேன் ஆகிட்டேன்.
எதனால எதனால
எனக்கு வந்து விஜய் வந்து ஆக்டராக பிடிக்காது, ஆனால் இப்போ அரசியல்வாதியாக எனக்கு பிடிச்சிருக்கு.
ரீசன் என்னங்க சொல்றேன், உல்டாவா சொல்றீங்க?
ஏன்னா அவன் இன்னும் அரசியலுக்கு வரல, எதுவும் பண்ணல. நாங்கள் நான் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கே இவ்வளோ நாள் சான்ஸ் கொடுக்குறேன்ல. நல்லவன் கெட்டவன் பண்ணிடுவானா, இவன் ரெண்டு கோடி சம்பா இருபது இரநூறு கோடி சம்பாதிக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே கரெக்ட் தான். நானும் அந்த ஆங்கிள் யோசிச்சிருக்கேன். அப்போ இதை விட்டுட்டு வராங்கன்னா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஒரு சான்ஸ் கொடுங்க. ஆனால் மக்கள் எல்லாமே தெளிவாக இருக்காங்க. மக்கள் முட்டாள் கிடையாது, மக்கள் தெளிவாக இருக்காங்க. யாருக்கு போடணுமோ கரெக்டாக போடுவாங்க.
ஐயாயிரம் கொடுத்தாலும்
ஐயாயிரம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் என்ன பண்ணாலும் அதை வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணுமோ கரெக்டாக போடுவாங்க.
அதை யாருக்கு போடுவாங்க?
அதான் சொல்லிட்டேன்ல சார், டிவி கேக்கு தான் போடுவாங்க.
தெரிஞ்சும் சொல்ல.
எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு தாங்க ஓட்டு போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க
சூப்பர்.
என்னை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? அவன் அவனுக்கு தான் நிறைய பத்து பேர் எடுத்தாலும் ஏழு பேர் அவங்க தான் ஓட்டு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்பாலாம் dmk ஓட்டு போகிறேன்னா கூட பையனுங்களாம் நைஸாக வந்து நான் வந்து டிவி கேக்கு தான் போடுவேன்னுறாங்க.
இப்ப நிறைய பேர் டிவி டிவி கேட்க அந்த அனுபவம் இல்ல, அவருக்கு ஒன்றும் தெரியாது.
அனு எது எல்லாமே ஒத்துக்கிறேன். நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க. என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க.
ஒன்றும் பண்ணலையா மாத்திட்டு போயிடுங்க, அவ்வளவுதான். நான் வந்து இப்ப விஜய்க்கு தான் இது பண்ணணும்னு அப்படியும் சொல்லல, இவங்களுக்கு பண்ணாதீங்கன்னு சொல்ல. இத்தனை நாள் இவங்களுக்கும் பண்ணியிருக்கோம்ல, ஏன் இப்ப மாத்தக்கூடாது? ஏன் நான் ஒன்னே ஒன்று கேட்கட்டுங்களா? என் என் குடும்பமே dmk க்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. எனக்கே அஞ்சாயிரம் ரூபாய் வரல.
அப்ப நான் உனக்கு ஏன் போடணும்?
ஆ ஏன் போடணும்?
அப்போ விபூதி அடிச்சிட்டாருன்றீங்களா உங்களுக்கு?
எங்க வீட்டில் ஆ நான் அவர் விபூதி அடிச்சிட்டாரா என்னன்னு எனக்கு ஏன் வரல அஞ்சாயிரம்? எனக்கு எதுக்கு வரல?
கட்சிக்காரங்க குடும்பத்துக்கே வரலையா?
கட் நான் எங்க குடும்பமே நான் தான் ஓப்பனாக சொல்றேனே, ஓட்டு போட சொல்லக்கூடாதுன்னுவாங்கல்ல. என் என் ஃபேமிலியே கொண்டு போய் dmk க்கு தான் குத்துவாங்க. ஆனால் இப்போ எனக்கு எனக்கு வந்து வரலை. இன்னொன்று ஒரு சான்ஸ் நான் விஜய் கொடுக்கணும்னு பார்க்குறேன்.
ஆட்சி பொறுப்பேற்கும் முன்னாடி நான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தெட்டு மாசமா கொடுக்காத திமுக இன்னைக்கு முடிய போற டைம்ல அட்வான்ஸா மூவாயிரம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இது எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்குறோன்னா எலெக்ஷனுக்காக கொடுக்குற மாதிரி இருக்கு. விஜய்க்கு நான் ஃபேனே கிடையாதுங்க. ஓப்பனாக சொல்ல போனால் விஜய் என்ன எனக்கு பிடிக்காது. இதுதான் உண்மை. பிடிக்காதுன்னா நான் அவனோட ரசிகர் கிடையாது. எனக்கு தனுஷ் தான் பிடிக்கும், ஓகேங்களா? நான் அதுக்காக அஜித் பிடிக்கும்னு சொல்ல வரல. எனக்கு நான் தனுஷ் ஃபேன் தான். ஆனால் விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
மகிழ்ச்சி.
என் வீட்டில் இருக்கவங்களையும் அவனுக்கு தான் போட சொல்லுவேன்.
போடுவாங்களா?
மிரட்டியாவது போட சொல்லணும்.
ஆமாம், என் வீட்டில் எல்லாருமே விஜய் ஃபேன் தாங்க. என்னை போடு போடுன்னு சொன்னாங்க. அப்போல்லாம் நான் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருந்தேன். நீங்கள் சொன்னாலாம் நான் போட முடியாதுன்னு. ஆனால் எனக்குன்னு கொஞ்சம் அறிவு இருக்குல்ல, எல்லாத்தையும் கால்குலேட் பண்ண நடக்கிற பிரச்சனையெல்லாம் நான் பார்ப்பேன்ல. கரூரில் அத்தனை பேர் செத்துருக்காங்கல்ல.
ஆ
என் வீட்டு குழந்தை, என் எனக்கும் ரெண்டு வயசு குழந்தை இருக்குங்க. அதெல்லாம் நான் யோசிப்பேன்ல
எங்க கரூர்ல அத்தனை பேர் செத்ததுக்கே விஜய் தான் காரணம்னு சொல்றாங்களே.
கண்டிப்பா. ஏங்க என் வீட்டுக்கு வரவனுக்கு நானே விஷம் வைப்பேனா? தமிழ் பண்பாடு என்ன தெரியுமா? எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா தண்ணி குடு சோறு குடுன்றது தான் இது. அதானே? அப்படி இருக்கும்போது எப்படி நான் அப்படி பண்ணுவாங்க? நீங்க பண்ணுவீங்களா?
கூட்டத்தில் வந்தவங்க தான் தண்ணி சோறு எதுவுமே கொடுக்கலையா அவங்க?
அதுதாங்க, அதை தான் அவங்க சொல்றாங்களே, அங்க பாத்துக்கிறேன் இந்த கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு பாத்துக்கிட்டோம். ஆனா எனக்கு இது இது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த விஷயம் தான் எனக்கு பிடிக்கல. அந்த இடத்துல தான் நான் சேஞ்ச் பண்ணனே. ஏன்னா அந்த இடத்துல இருந்து விஜய் பிடிக்காத எனக்கு அவங்களே பிடிக்க வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? விஜய் பிடிக்காது இல்ல, விஜய்க்கு நான் ரசிகர் கிடையாது. அதுக்காக நான் அவனுக்கு எதிரியுமே கிடையாது. ஆனா அந்த இடத்துல ஆமா கண்டிப்பா அதுக்கு தான் நான் மாறிட்டேன்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க மாறிட்டீங்க.
அது எனக்கு ஏன்னா ஒருத்தர் தூக்கிட்டு வராரு குழந்தைய, அது அது விஜயின்றாங்க. ஏன்னா யாரா இருந்தாலும் அது தெரிஞ்சிரும்ல, உண்மை வெளியே தானே வரப்போகுது.
கட் பண்ணு கட் பண்ணு. நேற்று திமுக சார்பா போட்டு ஐயாயிரம் ரூபா வந்துருச்சாக்கா உங்களுக்கு?
எனக்கு வரலங்க. எனக்கு மகளிர் உ- உதவித்தொகையே வர்றதில்ல.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
அது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வரதில்லை. நான் வாங்குறதும் இல்லை, வாங்குறதே இல்லை.
வாங்குறது இல்லை. வந்தா வாங்குவீங்களா?
வந்தால் வாங்க. ஏன் அது எங்கள் காசு தானே?
ஆ சரி, ஓகே.
ஆமாம், நாங்கள் வரி கட்டலை, வீட்டு வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம். கரண்ட்டு பில் எவ்வளோ ஏறி இருக்கு?
ஆ
நூறு யூனிட்டு ஃப்ரீன்றாங்க. இரநூறு யூனிட்டுக்கு மேலே அது ஒரு காசு. முந்நூ முந்நூறு யூனிட் பண்ணால் அது ஒரு பைசா, ஐநூறு யூனிட் பண்ணால் அது ஒரு பைசான்னு போடுறீங்களா? அதெல்லாம் யார் காசு? எங்கள் காசு தானே.
அதனால வந்தால் வாங்க தான் செய்வேன் நான். அவங்க வீட்டு அவங்க சொத்தை விற்று யாரும் எங்களுக்கு தரலை. இது வந்து ம எங்களோட காசு, கொடுத்தா வாங்கிப்பேன். ஆனால் நான் உதவித்தொகை வாங்குறது இல்லைங்க.
வருத்தம் இருக்கா?
அது நான் போய் எழுத போகும்போது உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் கார்டுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் விட்டுட்டேன்.
எதனால இல்ல?
அது எனக்கே தெரியல. இத்தனைக்கும் நானும் ரேஷன் பொருள் எல்லாமே வாங்குறேன்.
அதாவது ஆட்சி ஆட்சிக்கு வரும் முன்னாடி அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கணும்னு சொன்னாங்க.
அதை தான் நான் கேட்டேன், ரேஷன் கடையில் கேட்டேன். அனைத்து மகளிருக்கும் தானே இருக்குன்றீங்க, அதே அரிசி தான் நானும் வாங்குறேன், அதே பதினஞ்சு கிலோ அரிசி வாங்குற கார்டு தான் என் கார்டு. ஆனால் உங்களுக்கு இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, நான் அதுக்கப்புறம் திருப்பி அதில் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் விட்டுட்டேன். நான்
இந்த மாதிரி ஆள் பார்த்து கொடுக்குறாங்களா இல்ல எப்படி? எதை இதை எப்படி பாக்குறீங்க? எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எழுத போது போகும்போது இவ்வளோன்னு ஒரு குறிப்பிட்ட, இப்போ தான் சார் அவர் எல்லாருக்குமே போட ஆரம்பித்தார். ஏன்னா பயம் வந்துச்சு அவருக்கு, அதனால் இப்போ தான் போட ஆரம்பித்தார். அதனால் இப்போ ரெண்டாவது போடும்போது என்னை எல்லோரும் எழுத கொடுக்க சொன்னாங்க. நான் எழுத கொடுக்கல, எனக்கு விருப்பம் இல்லை.
மீண்டும் இந்த ஆட்சி அமையுமா?
வாய்ப்புகள் கம்மி தான், வராது.
மீண்டும் வராது. சரி, ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தெட்டு மாதமா கொடுக்காத தமிழக அரசு இன்னைக்கு ஆட்சி முடிய போற டைம்ல அட்வான்ஸா மூவாயிரம் ரூபாய் போடுறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், மே மாதம் எலெக்ஷனில் மே மாதம் எலெக்ஷனில் முன்னாடியே கொடுக்குறாங்க.
ஆ,
அதாவது வந்து மக்களை கவர்றது இது.
மக்களை கவருது. இது மக்கள் மீது அக்கறையா இல்ல ஆட்சி மீது பயமா?
ஆட்சி மீது பயம், மக்கள் மீது அக்கறையிலே ஆட்சி மீது.
ஆட்சி மீது பயம். இப்ப லஞ்சம் கொடுக்க லஞ்சம் கொடுக்குறாங்களா?
மக்கள் மீது பயம் இருந்தால் நீ எனக்கு அஞ்சாயிரம் ரூபாயில நீ எனக்கு கொடுக்கவே வேணாம், விலைவாசி கம்மி பண்ணு, விலைவாசி கம்மி பண்ணு. நீ எனக்கு அதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குற? விலைவாசியை கம்மி பண்ணுங்க. எவ்வளோ விலை விற்க தெரியுங்களா ஒரு ஒரு பொருளும்? விலைவாசியை கம்மி பண்ணுங்க. நீங்கள் விலைவாசி கம்மி பண்ணுங்க. இந்த ஃப்ரீ பஸ்ஸுன்னு ஒன்று விட்றாங்க பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் ஒரு ஒரு கண்ட்ராக்டர் அவருக்கு வேலை நாங்கள் செய்கிறோம். கண்ட்ராக்டர் உக்காஞ்சிக்கிறாரு, பத்து டிக்கெட்டை கையில் கொடுத்துருவாரு. வரவங்களுக்குலாம் நீங்கள் கொடுங்க டிக்கெட்டை, நீங்கள் கொடுங்க டிக்கெட்டுன்றாரு. அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு ஃப்ரீ எதுவுமே வேணாங்க, இலவசம் வேணாங்க. அவங்க இலவசம் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் சாப்பிடாமையா இருக்கிறோம்? சாப்பிட்டுன்னு தானே இருக்கோம். நம்ம உழைச்சாதான் நம்ம சாப்பிட முடியும். எங்களுக்கு இலவசம் விலைவாசியை கம்மி பண்ணுங்க. என்னோட இதுதான். அதாவது ஒன்று ஒன்று பயந்துட்டாங்களா என்னவோ தெரியல, அதையும் நான் சொல்லுவேன். இவ்வளோ போன வருஷம் கொடுத்துருக்கலாம்ல அதே அஞ்சாயிரம் ரூபாய், அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்துருக்கலாம்ல அதே அஞ்சாயிரம் ரூபாய், அதே கோடை தான் வந்துச்சு, அதே வெயில் தான் வந்துச்சு, அதே ஏப்ரல் வந்துச்சு, மே வந்துச்சு, மார்ச் வந்துச்சு, அதே இப்போ மட்டும் கொடுக்குறீங்க?
பொங்கல் வந்து.
பொங்கலும் வந்துச்சு, ஆ இந்த வாட்டி பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபான்றீங்க. அதே போன வருஷமும் வந்துச்சுல, வெறும் அரிசி சக்கரை மட்டும் தானே கொடுத்தீங்க. இது வந்து அவங்க ஆட்சி தக்க வைக்கிறதுக்கோசம் மக்களை ஏமாத்துறாங்க. மக்களை நம்பாதீங்க. நான் என்னை எனக்கு உண்மையாலுமே நான் யாராவது கேட்டாங்கன்னா நான் இதுதான் சொல்லணும் தான் இருந்தேன். மக்களை ஏமாத்துறது இது, நம்பாதீங்க. விலைவாசி கம்மி பண்ணுங்க. இந்த ஆட்சியில் வந்து இது பண்ணால் அது பண்ண விலைவாசி கம்மியாயிடுச்சுப்பா. நூறுரூபா வாங்குற பொருள் எண்பது ரூபா எழுபது ரூபா வருதுன்னா அது ஓகேன்னு சொல்லலாம். நூறுரூபா வாங்குறப்ப இரநூறுவாய்க்கு போயிடுச்சு.